Hi friends, இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்நாக்ஸ் வந்து செய்ய போகிறோம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் இது போல் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே டைமில் நம்ம என்ன சொன்னாலும் கேட்பாங்க. ஸோ இப்போ இந்த ரெசிபி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 4-5 உருளைக்கிழங்கு வந்து எடுத்திருக்கேன். மீடியம் சைஸாக இருந்தால் நீங்கள் ஒரு 4-5 எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய உருளைக்கிழங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் 2 உருளைக்கிழங்கு எடுத்தாலே கரெக்டாக இருக்கும். அதாவது வீட்டில் நம்ம வந்து எத்தனை பேருக்கு செய்கிறோம் அப்படிங்கிறது வச்சு நீங்கள் வந்து உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நான் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன், வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். இந்த உருளைக்கிழங்கெல்லாம் வந்து நல்லா இது போல் மசிச்சு விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து முழுசாக இருக்க மாதிரி வந்து விட்டுடாதீங்க, நல்லா வந்து மசிச்சுக்கோங்க. நான் வந்து கையிலேயே நல்லா மசிச்சு விட்டுட்டேன். நீங்கள் ஸ்மாஷர் வச்சுருந்தா கூட அதில் வந்து நல்லா மசிச்சுக்கோங்க, நல்லா மசிஞ்சிரும். ஸோ இந்த அளவு நல்லா மசிச்சு விட்டுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க.
கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு கை வச்சு நல்லா வந்து கலந்துக்கோங்க. கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவரும் உருளைக்கிழங்கு நல்லா மிக்ஸ் ஆகணும். நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துறாதீங்க. உருளைக்கிழங்குல இருக்க அந்த ஈரப்பதமே சரியாக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் நல்லா மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவு நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கை வாஷ் பண்ணிவிட்டு கை வந்து கொஞ்சம் ஈரமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. கை வந்து ஈரம் பண்ணிவிட்டு இதில் இருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸில் என்ன டிசைனில் வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி மோல்டு வச்சுருந்தா கூட நீங்கள் இதை வந்து நல்லா சப்பாத்தி போல் தட்டிட்டு திரட்டி விட்டு அதில் வந்து அந்த மோல்டு வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணினீங்க அப்படின்னா அது அழகாக அந்த ஷேப் வரும். நான் இன்றைக்கி சின்ன சின்ன உருண்டைகளாகவே பிடிச்சிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து டிசைன் மோல்டு வச்சு எப்படி பொரிக்கிறது அப்படிங்கிறத நான் அப்லோட் பண்ணுறேன். இதே போல் இருக்க மாவுலாம் வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் கையை வந்து ஈரம் பண்ணிக்கோங்க. தண்ணியில் வந்து கை வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து ஒட்டாமல் வரும். இதே போல் சின்ன சின்ன உருண்டைகளாக எல்லாத்தையுமே பிடிச்சி வச்சுக்கோங்க. இதே போல் நீங்கள் வந்து ஒரு பிளேட்டில் வந்து எல்லா உருண்டைகளையும் பிடிச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து பொரிக்க வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கு உருண்டைகளை சேர்த்ததும் அது வந்து கொஞ்சம் கரியிற மாதிரி ஆகிடும். ஸோ எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த உருண்டைகளை சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பிடிச்சி வச்சுருக்க எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உருண்டைகளை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு பாதி சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வந்து நல்லா குக் பண்ணிக்கோங்க.
உடனே நீங்கள் கலந்து விட்டிங்கன்னா உருண்டைகள் எல்லாம் பிரிஞ்சு வந்துடும். ஸோ ஒரு நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கலந்து விடுங்க. ஸோ இப்போ வந்து ஒரு நிமிஷம் நல்லா வெந்திருக்கு. இதை வந்து கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும் லைட்டாக கலர் மாறி இருக்குது பாருங்கள். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணும் பொழுது நமக்கு வந்து சீக்கிரமாக கரிஞ்சு போகாது, உள்ளே நல்லா வெந்து வரும். ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிட்டோம் அப்படின்னா வெளியில் நல்லா கிறிஸ்பியாக வெந்துடும், உள்ளே வந்து வேகாது, மாவு அப்படியே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணாதீங்க. நல்லா இடையிடையே திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கலர் மாறி வரணும். பாருங்கள், இப்போ கலர் மாறிடுச்சு, நல்லா வெந்தும் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஆயிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். வெளியே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ ஸ்கூல் முடிச்சு வர குழந்தைங்களுக்கு இது போல் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஹாப்பி ஆயிடுவாங்க. ஆயிலேருந்து வெளியில் எடுத்துகிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க டேஸ்ட்டுக்காக. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சாட் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சாட் மசாலா சேர்க்கல. சாட் மசாலா சேர்த்தா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ மிளகாய்த்தூள் உப்பும் சேர்த்துட்டு இது போல் ஒரு டைம் கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இப்படியேவும் சாப்பிடலாம். இது கூட கொஞ்சமாக டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டிங்கனாலும் அட்டகாசமாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.